தொண்டர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் எல்லாரும் ஓர் அணியில இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதுதான் சொன்ன நடந்திருக்கு அது மாத்திரம் மற்ற கட்சிகள் திமுக இந்த தீய சக்தியின் ஆட்சிய மக்கள் விரோத ஆட்சியை முடிவு கொண்டு வர எந்த கட்சிகள் எல்லாம் அதுக்காக முனைப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் சொன்ன அதுவும் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு தேர்தல் நேரத்தில் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இவர்களின் விருப்பத்திற்கேற்ப எங்கெல்லாம் எங்களுக்கு நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட்டணியில் உறுதியாக நாங்கள் தேவையான இடங்களை பெற்று திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில் எல்லோரையும் அனுசரித்து செல்வோம் பெண்களை பற்றியும் மதத்தை பற்றியும் வந்து அவது உலக அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரணும்னு நீங்க நயனா நாகேந்திரன் பொன்முடி மேல ஆளுநரை சந்திச்சு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர கொடுத்துருக்க திமுகவுல பெரும்பாலானவர்கள் தாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மேலாகவும் பிக் பாஸ் ஆட்டிடியூடுல அவர்கள் அறிவாளிகள் அவர்கள் தான் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நிறைய பேர் பேசி வருவாங்க அது திரு கருணாநிதி அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வருவது உங்களுக்கு தெரியும் அவர்கள் யாரையும் மதிப்பதில்லை குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை பெண்களை சிலேடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்தேன் என்று உங்களுக்கு தெரியும் திரு கருணாநிதி அவர்கள் காலத்தில் இருந்து அவர் சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எல்லாம் எப்படி எல்லாம் பேசினார் என்பது உங்களுக்கு தெரியும் அதுபோல அம்மா அவர்களை சட்டமன்றத்திலே எப்படி எல்லாரும் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பது தெரியும் அவர்களுக்கு வரும் தேர்தலிலே தமிழ்நாட்டிலே உள்ள தாய்மார்களும் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவர்களுக்கு சரியான புகட்டுவார்கள் என்பது உறுதியாகி வருகிறது தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருது குற்றவாளிகளை கைது செய்த விட்டு என்கவுண்டர் காவல்துறை கையில் இருக்குது இந்த மதிய உரிமை பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஆனா என்கவுண்டர் ஒரு தீர்வு ஆயிடுமா சார் சில நேரங்களில் சில குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல்துறையே தாக்குகின்ற பொழுது அவர்கள் தற்காப்புக்காக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது அதை நான் அதே காவல்துறை தலைவர் கடமையை செய்ய வேண்டும் அதே மனித உரிமை மீறல் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு பாஜக சேர மாட்டேன் நானு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜகிறாரு அவருடைய வார்த்தைகள் எப்படி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்ப கூட்டணிக்கு வர வேண்டிய எதார்த்தம் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது அதே போலதான் எதிர்பார்க்கணும் மேடம் சசிகலாவையும் ஓ பி எஸ் ஐயாவையும் அதிமுக சேர்க்கிறத பத்தி அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு அதிமுக உள்கட்சி விவகாரங்களை கைவிட போட்டதான் எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டார்கள் தலையிட முடியாது தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்துல ஒரு சரியான நடைமுறையா இருக்கு அதுதான் திரு அமித்ஷா பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர் அதனால வந்து அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று அதாவது பொருள் கொண்ட நினைத்தால் அது நயினார் நாயந்திரன் அவர்கள் கிளியரா அதுக்கு பயிர் சொல்லியிருக்காரு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் நாயந்திரன் அவங்க கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிவிட்டாரு ஒரே மாடியில் இருப்பாங்களா இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் இந்த நேரத்துல கேட்குறீங்க இன்னும் மாற்றமோ நயினார் நாகேந்திரனுடைய புதிய நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வட்டாரத்தில் வெற்றி அதாவது பொதுவாக கடந்த மூன்று ஆண்டுகளில நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது திமுகவிற்கு சிம்மசுப்பனமாக விளங்கினார் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயனார் அவர்களே சொல்லி இருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியையும்

அரசியல் பயின்றவர்கள் அரசியல் அம்மாவை தான் இருக்கும் அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்தித்து நடத்த அவரோட சந்திப்பாகத்தான் இருக்கும் அது மூணு நாள் போயிட்டு பதினேழாம் தேதி ஆட்சியில இருந்தப்பெல்லாம் நமது உரிமையை தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தவர்கள் அவர்கள் காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர் இந்த நீட் தேர்வை பற்றி பேசுறாங்க நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில தான் வந்தது அது போல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள் நீத்தேன் ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் அந்த ஆட்சி மேலே மிகவும் கோபமான மனநில இருக்கிறதுனால அதெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்துல அவர் சட்டமன்றத்துல இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மை பதில் சொல்லிருக்கேன் தெரியல இருந்தா தெரியுது பதில் எடப்பாடி உங்களுடைய கற்பனைக்கு எல்லாம் பதில் சொல்ல விரும்புகிறேன்

அ நான் பதில் சொல்ல முடியாது. ரோஹியர் ரெக்கார்டி கையில் அதிமுக இருக்கிற வரைக்கும் வீழ்ச்சி லூசியரேன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா. இப்போ தக்கிறது அவர் வந்து அந்த கட்சி அடைந்து விடாமல் காப்பாற்றுகின்ற மர்ச்சியாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டல்ல வந்திருக்கார். அதே நம்ம எக்ஸ்பெரிஸ்ஸ் பர்ன்னர சொல்ல முடியும். ஆமா முக நான் சொல்றேன். ஒரு சின்ன இல்லையா? இப்ப நீங்க வேலூர் மாவட்டத்தில் சொல்றீங்க அதுங்கிறது மண்டல பொறுப்பாளர் பார்த்திபர் நல்ல அனுபவம் உள்ளவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அவர்கள் குடும்பமே புரட்சி தலைவர் காலத்திலிருந்து நம்ம இயக்கத்திற்காக பாடுபடுற அவரே அந்த மாவட்டத்தில் பொறுப்பு எடுத்து பார்க்கிறார் அதெல்லாம் வெறும் அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பொதுவா ஆன்ஜியோகிராப் எடுத்தாங்கன்னா ஒண்ணு என்ன நினைப்பாங்க நெஞ்சு வலி இருக்கு இல்ல நெஞ்சு வலி வந்துருக்கணும் இல்லாட்டி ஏதாவது இது இதயத்துல ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைப்பாங்க ரெண்டுமே இல்லை ரெண்டு வராம இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் போய் ஆஞ்சி கிராமம் எடுத்தேன் கடவுள் கிருப்பையாலும் உங்களுடைய வாழ்த்துக்களாலும் நூறு சதவீதம் எனது இதயம் நன்றாக இருக்குதுன்னு அப்போல்லோ டாக்டர்கள் எனக்கு அன்றைக்கு ஆஞ்சியோகிராம் கிராமம் பார்த்து சொல்லியிருக்காங்க அதான் நான் உடனே கிளம்பிங்க எல்லாம் வந்திருக்கேன் இல்லை அது அவர்களுக்குள்ள அதே திரு அன்புமணி அவர்கள் தான் இன்றைக்கி விற்பனையாக பேட்டியில் சொல்லிருக்காங்களா நாங்கள் எங்கள் கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்துக்குவோம் இது மாதிரி ஒரு கட்சியில் இது மாதிரி சில சமயங்களில் சில சில சிறப்புகள் வரும் அதை அவர்களே பேசி அந்த கட்சியின் நடனம் கருதி அவர் தமிழ்நாட்டின் நலனு கருதி அவர்கள் அவரை அதை சரி செய்வார் அவர் குடும்பம் இருந்தா இது போன்ற பிரச்சினைகள்லாம் வரும் அதை அவங்களே சரி பண்ணிக்குவாங்க தேங்க் யூ தேங்க் யூ சார்